வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சாய்ரா ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். எப்படிப்பட்ட நபரையும் எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். அன்பு சார்ந்த கும்பராசி நேயர்களே, இந்த சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்ம சனி விலகியது அப்படின்ற ஒரு வார்த்தையை முதல்ல நீங்கள் கேட்குறீங்க. ஏற்கனவே முதல்ல விரயச்சனி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருந்தது. அதுக்கப்புறம் ஜென்ம சனி 5 ஆண்டு காலங்கள் சனியினுடைய ஆதிக்கத்தில் நம்ம ஒரு பிடி பிடிச்சிருக்கிறோம். இப்போ நடக்க போகிறது பாதச்சனி அப்படின்னு பேர். இப்படிப்பட்ட இந்த பாவகம், அதுவும் ராசியாதிபதி தானே, நம்மளுக்கு இந்த சனியினுடைய ஆதிக்கம் வேலை செய்யுமா? ஒரு ராசிநாதன் தன்னுடைய ராசிக்காரங்களெல்லாம் அவஸ்தைக்குள்ளாக்குவானா? அப்படிலாம் ஆக்க மாட்டான் தானே. அதெல்லாம் நமக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு நமக்கு உண்டான ஒரு மன ஆறுதலுக்காக நம்ம சொல்லிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா சனிக்காரகன் என்பவன் நீதிமான், நேர்மையானவன் அப்படின்னு பேர். அது பிஎம்மா இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திற்கே தலைவன் கடவுளாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த நீதிமான் யாராக இருந்தாலும் ஒரே சட்டம்தான், ஒரே கோடு தான், ஒரே கோட்பாடு தான். இந்த கோட்பாடு தன்னுடைய பிள்ளைக்கும் இப்படியா இருப்பான் அப்படின்னா மனுநீதி சோழனுடைய கதை தான் இங்கே நாம சொல்லணும். தவறு செய்தவன் தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் தேரடியின் கீழ் ஏற்றி படைத்த வரலாறு இந்த மனுநீதிக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நீதி தவறாத நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் நடந்தே தேரும். இது விதியினுடைய விளையாட்டு, அதிலும் மாற்று கருத்து கிடையாது. எல்லாம் ஜம்ப் ஆவான், இதெல்லாம் ராசி, தன்னுடைய ராசியெல்லாம் ஒன்றும் தப்பு பண்ண மாட்டான், அதெல்லாம் சும்மா ஃபேக். என்ன நடக்கணுமோ அந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை தெரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எவ்வளவு ஏறுது, எவ்வளவு இறங்குது, நம்ம எவ்வளவு உயரத்தில் இருந்தோம், இன்னைக்கு எவ்வளவு தாழ்ந்திருக்கிறோம், அப்போ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணணும் உள்ளே வந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத ஜீரோவாக நிற்கிறோம். அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் காலமாக, காலத்தின் கொடுமையாக, நமக்கு திறமை இல்லையா, அறிவு இல்லையா, இதெல்லாம் சிந்தித்துன்னு இருக்கக்கூடியது கூட இப்போ நேரம் இல்லை. முதல்ல பல கேள்விகள் உங்கள் மனதுக்குள்ளே அப்படியே போய்கினே இருக்கும். கேள்வின்னா அடிக்கினே இருப்பீங்க, அந்த அளவுக்கு கேள்வி இருந்துன்னு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கேள்விகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு முதல்ல உருவாக்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பேர். எந்த வித சிந்தனையும் இல்லாமல் ரிலீஃபாக தூங்குறான்னா நிம்மதியாக இருக்கான்னு அர்த்தம். அவனுக்கு எதை பற்றியுமே கவலை இருக்காது. சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. இந்த நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது, வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது, அவனுக்கே அவன் யாருன்னு தெரியாது. அவன்லாம் புண்ணியம் பண்ணவன்னு சொல்லலாம் உங்களுடைய பார்வையில். ஆனால் அப்படி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லப்படும். உலகத்தில் பிறந்த பிறப்பினுடைய ரகசியமே நாம் வந்த நோக்கம் என்னவோ ஏதாவது ஒன்றுத்த நம்மளுடைய பெயர் புகழையாவது வரலாறுகளில் இடம் பிடிக்கணும். பின்னாடி வரக்கூடிய தலைமுறைக்கு நாம் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய ஒரு நல்ல பகுதியை விதைத்து விட்டு செல்ல வேண்டும். இதுதான் ஒரு ஒரு மனிதனுடைய எண்ணமும் செயலும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் கடைபிடிக்கிறோமா, வாழ்கிறோமா அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்தந்த நேரத்தில் உதிக்கிறது தான். ஆனால் அதெல்லாம் கடைபிடிக்கிறதுலாம் பெருசான ஒரு காரியமாச்சு. சில சமயத்தில் சோம்பல் வந்துடாதா? ஏன்னா கடைபிடிக்கும் போது பல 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 விஷயங்கள் கஷ்ட நஷ்டங்கள்லாம் வருது. இதுலேருந்துலாம் நம்ம ஜம்ப் ஆகிறோமே, அதெல்லாம் எப்படி தொடர்ச்சியாக நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தானே. எந்த ஒரு விஷயமுமே ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா ஆரம்பத்தில் சில தடுமாற்றம் வரும், சில கஷ்டங்கள் வரும். ஆனால் அதையும் மீறி நாம் அதையெல்லாம் கடைபிடிக்க தொடங்கிட்டோம்னா வாழ்க்கை நல்முறையில் அமையும். நம்ம எந்த காலத்திலும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்குன்னா அதனாலே துன்பங்கள் வரும், இல்லைன்னு சொல்ல. ஹரிச்சந்திரனுக்கு அதனால தானே துன்பம் வந்தது. ஆனால் ஹரிச்சந்திரன் இன்றளவும் பெயர் புகழோடு பேசப்படுகிறானே ஹரிச்சந்திர புராணத்துல. அப்ப எதனால துன்பப்படுகிறான், எதனால் பெயர் புகழ் அடைகிறான்? ரெண்டு ஒரே விஷயம் ஒண்ணுதான். எந்த காரணத்துக்காக துன்பப்பட்டானோ அதே காரணத்தினால் வானளாவிய புகழ் பெறுகிறான். இதுதான் இந்த கலியுகத்துல கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விதி. இந்த விதியை நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நாமும் வெற்றியாளனே, அவ்வளவுதான். அப்ப ஏழரை சனி பாதச்சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாடங்களையும் தத்துவங்களையும் கஷ்டங்களையும் ஒரு சேர மனமகிழ்ச்சியோடு முதலில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அதை எதிர்கொண்டு போராடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை அடிக்கிறார் அப்படின்னா அவன் திருந்துவதற்காக அடிக்கிறார். அவருடைய பார்வையில் அவன் இன்னும் முன்னேறவில்லை, நான் கற்றுக் கொடுப்பது அவனுடைய மனதிலே பதியவில்லை. அப்போ பதியனம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? சிந்தனை ஒரே நேர்கோடில் இருக்கணும். ஆசிரியர் சொல்லக்கூடியது எந்த ஒரு சிதற இல்லாமல் நீங்கள் வந்து முதல்ல உள் வாங்கணும். அப்படி சிதறும் பொழுதுதான் அந்த ஆசிரியருக்கே கோபம் வருது. நம்ம எந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குறோம், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானேன்ற மாதிரி வேகம் வந்து தான் ஒரு பெரம்படி கொடுக்குறாங்க. அந்த பெரம்படி கொடுத்த உடனே உன்னுடைய உடல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு, மனதிலே மாற்றம் ஏற்பட்டு, கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஒரு பய உணர்வு என்பது மரியாதை கலந்த பய உணர்வோடு அந்த ஆசிரியர் சொல்படி கேட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக வரும்போது இவன் சாதித்தானா அல்லது ஆசிரியர் சாதித்தாரா? இந்த ரெண்டு விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியுமா? ஆசிரியர் இன்னும் பல பேர்களை சாதனையாக தூண்டு கொண்டும் அளவு வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு மாற மாட்டார். அந்த ஆசிரியனுடைய தத்துவத்துல தான் உங்களுக்கு இப்ப சனி பகவான் செயல்படுறார். நீங்கள் மாணாக்கருடைய நிலைமையில் இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். அப்ப இந்த மாணவன் இப்போது கோபப்படக்கூடாது, இந்த மாணவன் திருப்பி எழும்பக்கூடாது, குரு மேலே துருபயோகம் செய்யக்கூடாது. அப்படிலாம் செஞ்சாருன்னா நீ ஜீரோன்னு அர்த்தம். அப்போ ஆசிரியர் கொடுக்கக்கூடிய தண்டனை உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொண்டாக்கக்கூடிய, மனப்பக்குவம் உருவாக்கக்கூடிய, அனைத்து சூழ்நிலையும் உங்களை தடம் போட்டு புடம் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு பக்குவமாக அழகான ஒரு சிற்பியாக செதுக்கி கொண்டிருக்கிறார் சனி பகவான். அவ்வளோதான். அது எந்த நிலைமைக்கு ஒன்னாலும் போகும், எல்லா நிலைமையிலையும் போக வேண்டியதுதான். பூப்பாதையாக இருந்தாலும் நடந்து செல்ல வேண்டியதுதான், முள் பாதையாக இருந்தாலும் நடந்து செல்ல வேண்டியதுதான், கல் பாதையாக இருந்தாலும் நல்லது நடந்து செல்ல வேண்டியதுதான், அது நீரோட்டமாக இருந்தாலும் நீச்சல் அடிச்சுன்னு போக வேண்டியதுதான். இல்லை எனக்கு இதெல்லாம் சரி வராது, செட் ஆகாதுன்னா நீங்கள் அதே இடத்துல நிற்க வேண்டியதுதான். அப்போ ஒரு பெற்ற பிள்ளைக்கு, தன்னுடைய பிள்ளைக்கு அவன் தொழிலை கற்றுக் கொடுக்கணுமா வேண்டாமா? அந்த வேலையை தான் இப்போ உங்களுக்கு சனி பகவான் செய்கிறாரு. அதனால கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. முதலில் அதை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். இதுதான் இந்த தத்துவமே. அதை உணர்த்தத்துக்கு தான் இவ்வளோ கருத்துக்களை நான் சொல்லிட்டு வரேன். எல்லாமே நடக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மூணாம் பார்வை பாழ், நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சுகம் கெடும். முதல்ல உங்க சுகம் கெடும், தூக்கம் கெடும், நிறைய அலைச்சல் உண்டாகும், அவதிகள் உண்டாகும். அப்படியே ஒரு வேற ஒரு ரணகலமாக மாறுற மாதிரி மைண்ட் செட்லாம் கிரியேட் ஆகும். ரொம்ப ரொம்ப அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சொல்லிட்டு போடுவீங்க ஈஸியாக. உங்களுக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் காணொலியில் எங்களுக்கு அறிவுரை கொடுக்கறது உங்களுக்கு ஈஸி தானே. அப்போ ஒரு அறிவுரை சொல்பவர்கள் அதை உணர்ந்த பிறகு சொன்னால்தான் அதனுடைய மகத்துவம் ஃபஸ்ட்டு புரிதல் அப்படின்னு பேர். அப்போ ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர் ஒரு பேசுகிறார் அப்படின்னா அவர் பல தோல்விகளை சந்தித்ததால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காணொளியில பேசக்கூடிய இந்த நபர்கள் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் தடம் புரண்டு திரண்டு தான் அதனுடைய அந்த ருணங்களை அனுபவித்து தான் அதை பாடங்களாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கார்கள் என்பதும் உண்மைதான். அப்படிதான் உண்மை. ஒன்றும் தெரியாமலாம் வந்து இங்கே உட்காந்துட்டு பேசலைன்றதையும் முதல்ல நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ இந்த கும்பராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு மனை வண்டி வாகனங்களில் நிறைய அவஸ்தைகள் உண்டாகும். அப்போ வீடு கட்ட ஆரம்பித்தா ஏதோ பிரேக் டவுன் ஆயிரும், ஏற்கனவே கட்டியிருக்கிற வீடு இன்னும் முடியலையேன்ற வரும், வீடுனால ஒரு கடன் வரும், அந்த கடனால் இஎம்ஐ கட்டமே இருக்கும், அதனால் நிறைய அவஸ்தைகள் உண்டாகும், வட்டி மேலே வட்டி கட்டணும், இதெல்லாம் நடக்கும். அப்போ தாயார் வழியில் நிறைய பிரச்சனை நடக்கும். தாய் வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு வராது, பிரிக்கப்படாது, பங்காளிக்குள்ள மொத்தமாக இருக்கும். அப்போ இறந்தவர்கள் பேரில் சொத்து இருந்தாலும் இந்த நேரத்துக்கு அது நமக்கு உதவாது. இந்த சொத்தை பிரித்து கொடுத்தாலாவது இந்த சொத்தை வச்சுட்டு ஏதாவது நான் இன்கம் பண்ணி என் பிஸ்னஸை பண்ணிவிடுவேன், யாரும் கையெழுத்து போட மாட்டுறாங்க, எனக்கும் பிரித்து கொடுக்க மாட்டுறாங்க. அதெல்லாம் பிரிவுபடாது, அமைதியாக தான் இருக்கணும். அது தானாக நடக்கும்போது தான் நடக்கும். சனி பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார், ருணம் ரோகம் சத்துருஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆமாம், என்ன இருந்தாலும் ஒரு பகுதி வாழறதுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கணும் இல்லையா? அதிகமாக தான் இருக்கும் உழைப்பு, ரொம்ப நைட் அண்ட் பகலாக இருக்கும் உழைப்பு. 1000 ரூபாய் வர இடத்த ஒரு 500 ரூபாய் வரும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக துவண்டிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பார். தோண்டத்தையும் கற்றுக்கக்கூடாது. அப்போ இன்னும் வேகமாக உழைக்கணும் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சார், ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். குடும்பத்தை விட்டு தூர தேசத்துக்கு போய் பழைப்பு தேட வேண்டியிருக்கும். குடும்ப நபர்களோடு ஒன்றிணைக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்படாது. அங்கங்கே சின்ன சின்ன மனப்போராட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து தான் போகும். இதெல்லாம் மென்று முழுங்கின்னு போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பக்குவத்துக்கு முதல்ல நீங்கள் வந்துடணும். அப்போ தான் இந்த காலத்தையே நம்மளால் சமாளிக்க முடியும். முதல்ல உங்களுக்கு நீங்கள் சமாதானம் சொல்கிறவராக மாறணும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு தாரக மந்திரம் உங்கள் மனதில் எப்பயுமே ஓடிண்டே இருக்கணும். அப்படி ஓடிண்டே இருந்ததுனா தான் நீங்கள் பக்குவம் அடைந்த நபர்கள் அப்படின்னு அது வந்துடும், கூடிய விரைவில் வந்துடும். ஏன்னா நடக்கக்கூடியது இந்த கும்பராசிக்கு பாத சனி அப்படின்னு பேர். அதெல்லாம் வந்துட்டுருக்கும். 5 வருஷத்தில் கொடுத்த பாடங்கள் இனி எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு சரிவிகிதமாக போகும். எல்லார்கிட்டையும் போய் சமாதானமாக இருக்கும். இப்போல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஹெட்வெயிட்டாக இருந்தோம், நம்மளாம் எவ்வளோ மிடுக்கு தோரணையில் இருந்தோம். நம்ம போகும்போதே எத்தனை பேர் சல்யூட் பண்ணாங்க. இன்றைக்கி அவங்கள பார்த்த மாத்திரத்தில் நம்ம தலை குனிஞ்செலாம் போகிறோமே, அந்த மாதிரி சூழ்நிலாம் வந்துட்டே பகவானே நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லா பேச்செல்லாம் இப்போ அடங்கி, சரி வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும், இதுவும் கடந்து போகும், நாமளும் 4 பேரை மதிக்கணும், நாமளும் இந்த சமுதாயத்தில் மதிக்கணும். ஏன்னா இந்த ஏழரை சனி அடித்தட்டு மக்களினுடைய நிலைமையை நமக்கு உணர்த்துவதற்கு வரக்கூடிய விஷயங்கள், அவ்வளோதான். இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியணும்.
தெரியறதுக்காக தான் இந்த காரகத்துவ கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சியாகி வராங்க அப்படின்னு பேர். இந்த கும்பராசிக்கு நடக்கக்கூடியது பாதச்சனி அப்படின்னு பேரு. இந்த பாதச்சனியினுடைய பார்வை 4ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ சனி பகவானுடைய 10ஆம் பார்வை ஏதோ விசேஷம்னு சொல்கிறாங்களே சார், நல்ல விஷயம் தானே சார் சொல்கிறாங்க. அப்போ என் 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க தானே, அப்போ ஓரளவு உயிர் நடக்கணும்ல சார், அதையும் நடத்துவார் இல்லை. அப்போ என்னதான் ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரி சாப்பாடு போட மாட்டாரா? போடுவாங்கல்ல. சிறை கைதிகளுக்கு கூட வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்கல்ல. அவன் செஞ்ச தப்புக்கு தான் சார் தண்டனை. ஆனால் அவன் உயிர் வாழறதுக்கு ஏதோ ஒரு காரியம் நடந்தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு வருமானத்தையும் கொடுப்பாரு, அதில் மாற்று கருத்து கிடையாது. எதனா நடந்துட்டு போகுது சார், எனக்கு அந்தந்த மாத தேவைகளுக்கு கொடுத்தா போதும்னா கண்டிப்பாக கொடுத்துருவாரு. எப்படியாவது ரொட்டீன் பண்ண கொஞ்சம் அலைந்து திரிந்து கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் கொடுப்பார். சௌகரியமாக உட்காந்துன்னு அழகாக ஹாப்பியாக அதை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாமல் கொஞ்சம் நாம் கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சு ஓடி ஆடி மனப்போராட்டத்துக்கு பிறகு அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுப்பார். இப்படி தான் நடக்கும் இனி உங்கள் காலம். இந்த 2.5 ஆண்டுகள் இப்படி தான் போகும். இந்த கும்பராசிக்கு இந்த பாதச்சனி முடிகிற வரைக்குமே அறநெறியோடு தர்ம நெறியோடு வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த இன்ப துன்பங்களை எல்லாம் உங்களுடைய பாடங்களாக எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் மனிதருள் மாணிக்கமாக, மனிதனுக்கு மனிதன் உதவி செய்பவனாக, இல்லாதவர்க்கு இருப்பதை கொடுப்பவனாகவும் நீங்கள் வாழ்ந்து காட்டினால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றி பெயர்ச்சியே. வாழ்க வாழ்க வாழ்க.